தேடிடும் ஜீவன் நீயே, எம்மை தேற்றிடும் தேவனும் நீயே.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
உள்ளம் குளிர்ந்திடும் நெஞ்சம் மகிழ்ந்திடும் ஆறுதல் பெருகிடும் ஆயனே உந்தன்
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
துன்பத்தின் துணையும் நீயே, எங்கள் இன்பத்தின் விளக்கும் நீயே.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையின் போக்கை மாற்றியமைப்பது அன்பின் அனுபவங்கள். சரியான அன்பு அனுபவம் நல்ல வாழ்க்கையையும், தவறான அன்பு அனுபவம் மோசமான வாழ்க்கையையும் தருவது நம் வாழ்க்கை பாடம். அன்பின் அனுபவம் சில பொறுப்புகளையும் சில கடமைகளையும் நம்மேல் சுமத்தி விடுகிறது. அன்பில் உருவாகும் கடமையிலும் பொறுப்பிலும் பெண்ணொருத்தி தன் வாழ்க்கை முறையை மாற்றுகிறாள். அவ்வாறே அன்பில் உண்டான கடமையிலும் பொறுப்பிலும் ஆணொருவன் தன் பழைய வாழ்க்கைகளை மாற்றுகிறான். பேதுருவும் இனி தன் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்பதை இயேசு உணர்த்துகிறார். நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும் போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய். வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார். விருப்பத்தில் மாற்றம், செயல்பாட்டில் மாற்றம், வாழ்க்கையில் மாற்றம். என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்ற மூன்று கேள்விகள், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்ற பொறுப்பு, ஒப்படைப்பு, இவைகள் பேதுருவில் பெரிய மனமாற்றத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையையும் மாற்றிவிடுவதை முன்னுணர்த்துகிறார் இயேசுவாண்டவர். நம் வாழ்விலும் இது போன்ற அன்பின் அனுபவங்கள் மாபெரும் மாற்றங்களை நம்மிலும் நம் வாழ்விலும் அடுத்தவரிலும் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் உருவாக்க வல்லது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அதை வாழ் வாழ்வாக்க வேண்டும். அன்புமிக்க சகோதரங்களே, ஆண்டவருடைய வார்த்தையை ஆழமாக எங்களுடைய உள்ளத்திலே இருத்தி அவர் எங்களிடம் வேண்டுகின்ற அந்த கட்டளை அன்பு செய்யுங்கள் என்பதே. இறைவனை உண்மையாக அன்பு செய்வோம், கடவுளை அன்பு செய்வோம், அயலவர்களை அன்பு செய்வோம். அப்பொழுது வாழ்வில் நாம் என்றும் ஆரோக்கியமாக வாழ முடியும் என்ற சிந்தனைகளோடு இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நாவுகள் அனைத்துமே முழங்கும், எந்நாளுமே சிரங்கள் பணியும்.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
கசிந்திடும் கண்ணீர் கனிந்திடும் இதயம், கூப்பிடும் கரங்கள் உன் துதி பாடிடும்.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
மீட்கின்ற வலிமையின் வல்லவா, எமை காக்கின்ற வலிமையின் நல்லவா.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.
பேய்களை அடக்கினீர், நோய்களை மாற்றினீர், நாடிடும் மக்களின் பசிப்பிணி போக்கினீர்.
ஆனந்த திவ்ய தரிசனமே உம்மை ஆராதிக்கின்றோம்.